shreetv நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பாக இப்போ பேசப்படக்கூடியது ஐரோப்பிய ஒன்றியம், அதாவது யூரோப்பியன் யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடந்த ட்ரேட் டீல், வர்த்தக ஒப்பந்தம். இதை பற்றி தான் இன்னைக்கு பரபரப்பான பேச்சு இருக்கு. இதில் பல விஷயங்கள் இதற்கு முன்னாடி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட 200 கோடி பேர் ஒரே சந்தைக்குள் வரப்போகிறார்கள். இது வந்து உலகத்துக்குள்ள கால் பகுதி 25% ஜிடிபியை ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வருது அப்படிங்கக்கூடிய செய்தியை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்னும் பல செய்திகள் இது தொடர்பாக நிறைய வந்து கொண்டிருக்கின்றன. இதில் இன்னும் சில குறிப்பாக இந்த டீலில் நம்ம எதெல்லாம் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ யூரோப்பிலிருந்து எந்த விதமான பொருட்கள் நம் நாட்டுக்கு அதிகம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது இந்த விலக்கு அளிக்கப்படக்கூடிய விஷயங்கள், அதாவது வரி விலக்கு அளிக்கப்படக்கூடியது அப்படிங்கிறதுல லிஸ்ட்டில் என்ன வரும்னா ஆட்டோமொபைல் வரும், அடுத்தது வந்து கெமிக்கல்ஸ் வருது, ஃபார்மா, இதனால் அந்த நாட்டில் உள்ள விஷயங்கள் நம்ம நாட்டில் வியாபாரத்துக்கு வரப்போகக்கூடியதுங்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது ஏர்கிராஃப்ட், இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு அதிகமாக அதனால் பெருகக்கூடிய வியாபாரமாக பார்க்கப்படுகிறது. அக்ரி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து மூன்று முக்கியமான விஷயங்கள் அதில் என்னென்னா, ஒன்று ஒயின், ரெண்டாவது ஆலிவ் ஆயில், மூணாவது கன்ஃபெக்ஷனரி, அதாவது இந்த விதவிதமான சாக்லேட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியது. இதெல்லாம் இந்தியாவில் ஒரு பெரிய சந்தை ஐரோப்பியா மக்களுக்கு கிடைக்கும் என்பது. அதில் இந்த அக்ரி ப்ராடக்ட்ஸ்னு வரும்போது ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை நம் நாடு செய்திருக்கிறது, ரெண்டு நாடுமே செய்திருக்காங்க. என்ன அப்படின்னா சோயா, அரிசி, அதே மாதிரி ஜீனி, சர்க்கரை, இந்த மாதிரி, அதே மாதிரி பால் பொருட்கள், அதாவது பால் தொடர்பான பொருட்கள், டைரி ப்ராடக்ட்ஸ் அப்படிம்போம், இது வந்து இந்த FTA உள்ள வராது. அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் பால் உற்பத்தியாளர்கள், பாலை வச்சு பண்ணக்கூடிய வியாபாரிகள், இவங்களுக்கும் எந்த பாதிப்பும் வராமல் இந்த டீல் என்பது செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். அதாவது சாதாரண ஒரு இந்திய மனிதனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா அரிசி ஒரு முக்கியமான விஷயம், நம்ம நாடு நம்பி இருக்கக்கூடியது, ஜீனி அடுத்தது, அதே மாதிரி பால் சார்ந்த பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இதனால இந்திய விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதே நேரத்தில் அந்த நாட்டில இருந்து நான் சொல்ற மாதிரி ஆட்டோமொபைல், அதே மாதிரி மெஷினரி, இந்த மாதிரியானது வரும். இது எல்லாத்தையும் கூட இதில் முக்கியமாக என்ன அப்படின்னு சொன்னோன்னா ஒரு ஃப்ரேம் ஒர்க் ஒன்று இதில் போடுறாங்க. அதில் எப்படின்னா டெம்பரரி ஸ்டே இந்த மாதிரியான விஷயத்துக்கு ப்ரொஃபஷனல்ஸ் போயிட்டு வரலாம், அதுக்கான சில வசதிகள் வந்து இதில் வரப்போகிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ப்ரொஃபஷனல்ஸ், அதே மாதிரி இன்னும் சொல்ல போனால் IT sector, அடுத்ததாக சொல்ல போயாச்சுன்னா எஜுகேஷன், இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல்ஸுக்கு போயிட்டு வருவதற்கு விசாக்கள் எளிதாக்கப்படும். அப்படின்னா இந்த ஒரு துறையும் இதனால் வலுப்பெறப் போகிறது அப்படிங்கக்கூடியதையும் நம்ம பார்க்கணும். அப்போ இது ஜென்ரலாக இந்த ஒரு FTAல இருக்கிற விஷயம். ஆனால் நான் இதற்கு அப்பாற்பட்டு சில விஷயங்களை பார்க்கல. இது ஒரு கல்லில் பல மாங்காய்கள் அடிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு நம்ம கவனிக்கணும். இப்போ இந்த FTAல நீங்கள் பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா யூரோப்போட இப்போ ஓப்பன் மார்க்கெட்டாக வரப்போகுது. இதனால் முதல்ல கலக்கமடையக்கூடிய சில நாடுகள் இருக்கு. இப்போ US, Japan, United Kingdom, இந்த மூணு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் வந்து இந்த மிஷினரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு ஒப்பந்தம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த மூணு நாட்டுக்கும் போட்டியாக யூரோப்பியன் யூனியன் வரப்போறதுனால இப்போ வந்து காம்படிட்டிவ் ப்ரைஸில் பல விஷயங்களை இப்போ அவர்கள் வியாபாரம், ஏன்னா இப்போ மார்க்கெட்னு வந்தாச்சுன்னா ஜெர்மனியிலிருந்து வருவான், பிரான்ஸ்லேருந்து வருவான். ஸோ இந்த மாதிரியான ஹையர் டெக்னாலஜி ஃபார் ஜப்பானில் இருக்குது, அது இந்த ஒப்பந்தத்துக்குள்ளே அடங்காது, ஏன்னா அது யூரோப்புக்குள்ளே வராது. யூகே வந்து அவங்க வந்து யூரோப்பியன் யூனியன்லேருந்து தனியாக இருக்காங்க, அவங்களும் இந்த ஒப்பந்தத்துக்குள்ளே வரமாட்டாங்க. அமெரிக்காவும் யூரோப்பில் இல்லாததுனால அவங்களும் இதுக்குள்ளே வரமாட்டாங்க. பட் இந்த மூணு கண்ட்ரியும் மேஜராக இந்த மாதிரியான ஹையர் டெக்னாலஜியில் இந்தியாவில் டீல் பண்ணக்கூடியது. ஸோ இப்போ அவன் வைக்கிறது தான் இன்னைக்கு விலை அப்படிங்கக்கூடியதில் இப்படி இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல இந்த டீல் வருதுனால ஸோ ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸிங்கில் அந்த நாடுகளெல்லாம் வர்த்தகம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகின்றன. இதை நம்ம முதல்ல கவனிக்கணும். ரெண்டாவது இதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஆபரேஷன் சிந்தூர் வந்த உடனே பாகிஸ்தானுக்கு கடும் ஆதரவை தெரிவித்த நாடு துருக்கி. ஆனால் இந்த FTAல வந்து இப்போ துருக்கி பலமாக அடிவாங்க போகுது. ஏன் அடிவாங்க போகுது அப்படின்னா, இந்த FTAல நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், யூரோப்பியன் யூனியனுக்கு உள்ள போகக்கூடிய பொருட்கள் துருக்கிக்கு போகலாம். அதே நேரத்தில் யூரோப்பியன் யூனியனோட இப்போ ஏதாவது ஒரு நாடு இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ல இருந்ததுனால் துருக்கி அந்த நாட்டுக்கு அந்த ப்ரிஃபரன்ஸை வச்சு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அப்போ எதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம நாட்டிலிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய பொருள் துருக்கி சந்தைக்கு போகலாம், துருக்கியில் இருக்கக்கூடிய பொருள் இந்தியாவுக்குள் வர முடியாது. இது வந்து துருக்கிக்கு ஒரு பெரிய அடியாக அமையும். யாரெல்லாம் இப்போ இந்த பாரதத்துக்கு எதிராக வேலை செய்தார்களோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு அடி. அடுத்த ஒரு பெரிய அடி வாங்கக்கூடிய நாடுகள் ரெண்டு நாடு, ஒன்று பங்களாதேஷ், இன்னொன்று பாகிஸ்தான். எப்படி இந்த ரெண்டு நாடுகள் அடி வாங்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, GSP plus, generalised system of preference plus அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அந்த கேட்டகரியில தான் இதுவரை யூரோப்பியன் யூனியனுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து ஒரு வியாபார ஒரு ஒப்பந்தம் இருக்கு. என்ன GSP plus அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியதுல 3ல் 2 பங்கு பொருட்களுக்கு, அதாவது தோராயமாக 66% பொருட்களுக்கு டேரிஃப் கிடையாது. அதான் இந்த GSP plus அப்படிங்கக்கூடியதுக்குள்ள ஒரு இது. இப்போ இந்தியாவோட இப்போ இந்த ஒப்பந்தம் வந்தாச்சு அப்படின்னா எந்த பொருட்களுக்குமே டேரிஃப் இல்லை அப்படின்னு வந்தாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, லெதர், டெக்ஸ்டைல் இது ரெண்டுலேயும் தான் பாகிஸ்தான் வந்து அதிகமாக யூரோப்பியன் யூனியனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ quality wise and price wise Indian products will be more competitive than Pakistani item. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இதனால பாகிஸ்தானுக்குள்ள வர்த்தகம் பெரிய அடியை வாங்கும். அதனால தான் நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்தியா 27ஆம் தேதி இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்குள்ள ஒப்பந்தம் வந்த உடனேயே பாகிஸ்தான் பிரதமர், அங்குள்ள துணை பிரதமர் இவங்கெல்லாம் அடிக்கடி இது தொடர்பாக ஒவ்வொரு ஐரோப்பிய நாட்டோட வர்த்தக கூட்டங்களை இப்பவே போட தொடங்கிட்டாங்க. என்னது, எதை இது காட்டுகிறது? இந்தியா நம்மளை இங்க வந்து சோழியை முடிச்சுட்டாண்டா அப்படிங்கக்கூடியது இது காட்டுகிறது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் பாகிஸ்தான் யோசனை பண்ணும். இப்போ இந்தியாவுக்கு எல்லா இடத்துலையும் அக்சஸ் வந்தாச்சுன்னா நாளைக்கு காலிஸ்தானி பயங்கரவாதத்தை வந்து ஐரோப்பிய நாடுகளை மையப்படுத்தி தான் பாகிஸ்தான் ஊக்குவித்து வருகிறது. இப்போ இதுக்கெல்லாம் இன்னைக்கு பிரச்சனை வரக்கூடிய மாதிரி இந்த யூரோப்பியன் யூனியனுக்குடனான ஒப்பந்தம் ஒரு இக்கட்டான ஒரு சூழலை இன்று பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தி விட்டது. ஸோ இந்த ஒப்பந்தம் எங்கக்கூடியது வியாபாரத்துக்கும் அப்பாற்பட்டு சில வேலைகளை செய்கிறது. இப்போ அதே பார்த்தாச்சுன்னா வந்து லீஸ்ட் டெவலப்டு கண்ட்ரிங்கக்கூடியதுனால தான் பங்களாதேஷி பொருட்கள் அங்கே வந்து விதவுட் டேரிஃப் அந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இப்போ இந்த ஒப்பந்தம் வரும்போது இந்தியன் ஐட்டங்களுக்கும் டேரிஃப் இல்லை. So by quality wise and price wise Bangladesh ஐட்டத்தையும் கூட நமக்குள்ளது சுப்பீரியராக இருக்கும். இப்போ பாகிஸ்தான்ல இங்கே என்ன பிரச்சனை? இப்போ பாகிஸ்தான்ல என்ன பிரச்சனைன்னா, இப்போ வந்து எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் எல்லாம் எக்கச்சக்கமாக போட்டிருக்காங்களாம். அதனால அங்கே இருக்கக்கூடிய கம்பெனிக்காரன் எங்களால் காம்படிட்டிவாக பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த நிலைமையில இப்போ ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து இப்போ இந்தியன் ஐட்டம் அங்கே போகக்கூடிய லெவலுக்கு வந்ததுன்னா பாகிஸ்தானோட என்டையர் எக்ஸ்போர்ட் எக்கானமி இப்போ கொலாப்ஸ் ஆக போகுது. இதே தான் பங்களாதேஷுக்கும் ஏற்பட போகிறது. அதனால பாரதத்தை எதிர்க்கக்கூடிய நாடு, அதாவது ஆபரேஷன் சிந்தூர் நேரத்தில் எதிர்த்த நாடுகள் பாகிஸ்தான், துருக்கி, பங்களாதேஷ், இதெல்லாம் இப்போ வந்து 3 பேரும் சேர்ந்து இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த FTAல இந்த 3 நாடுகளும் அடிவாங்க இருக்கிறது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னு சொன்னா இப்போ அமெரிக்கா எடுத்துப்போம். நான் ஏற்கனவே சொன்னேன் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ள அவங்களோட அந்த இப்போ வந்து டெக்னாலஜியில் அந்த 3 நாடுகள் UK, America, Japan, அவங்க தான் மேக்சிமம் அந்த ஹையர் அண்ட் மிஷின்ஸ் இதெல்லாம் இந்தியாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து காம்படிட்டிவ் ப்ரைஸிங் வர வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். ஏன்னா இப்போ யூரோப்பியன் யூனியன்லேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய அதுக்கு நம்ம நாட்டில இருந்து டேரிஃப் இருக்காது.
ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று வந்து அமெரிக்காக்காரங்களுக்குள்ள லாபம் குறையும். அப்போ வேற வழி இல்லாமல் அவன் வந்து இந்தியாவில் வந்து தயார் பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் பார்க்கணும். எப்படின்னா, இப்போ இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வரும்போது ஜெம்ஸ், அதாவது பர்ஷியஸ் ஜெம்ஸு, டாய்ஸ், லெதர், இந்த அப்பேரல்ஸு, டெக்ஸ்டைல், ஃபார்மா, இந்த மாதிரியான சின்ன சின்ன லேபர் இன்டென்சிவ் பிஸ்னஸ் இதெல்லாம் தான் இங்கிருந்து இந்தியா வந்து நிறைய அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டு இருந்தது. அமெரிக்கா டேரிஃப் போட்ட உடனே பெரிய அளவில் பாதிப்பு வரல. ஏன்னா நம்ம நாட்டு அரசு என்ன பண்ணிடுச்சுன்னா வெவ்வேறு நாடுகளோட அதை ஏற்றுமதி பண்ணுவதற்கான ஏற்பாடுகளை செய்ததுனால ஓரளவு நம்ம அந்த பெரும் பிரச்சனையிலிருந்து இந்த நாடு அதை சமாளித்தது. இப்போ ஈரோப்போட இப்போ FTA வந்தது அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த பங்களாதேஷையும் பாகிஸ்தானையும் இந்தியா அங்கே ரீப்ளேஸ் பண்றது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்குன்னு இருக்கக்கூடிய மார்க்கெட்டும் அதிகப்படும். இது படும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு நம்ம எந்த அளவு ஏற்றுமதி செய்தோமோ அதை விட 1.5 மடங்கு நம்ம என்டையர் யூரோப்பியன் யூனியனுக்கு இப்போ இந்தியா ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு வருதுனால அமெரிக்கன் டேரிஃப்ங்கக்கூடியது எந்த பயனும் இல்லாமல் போகும். அந்த ஒரு விஷயமும் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல நம்ம கவனிக்கலாம். ரெண்டாவது, இந்த டேரிஃப்னால அதிகம் பாதிக்கப்படக்கூடியது அமெரிக்கன் கஸ்டமர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புள்ளி விவரங்களை இடையில ஜெர்மனி வெளியிட்டிருந்ததை நம்ம பார்த்தோம். அதனால இந்த ஒரு FTAங்கக்கூடியது வந்து ஒரு வியாபாரம் என்பதையும் தாண்டி இந்தியாவுக்கு எதிரான பல நாடுகளை ஒரே கல்லில் வீழ்த்திய ஒரு அஸ்திரமாகவும் இது பார்க்கப்பட வேண்டும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்தியா தன்னோட ட்ரூ பொட்டன்ஷியலை நிலைநிறுத்துவதற்கு இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுங்கக்கூடியது பெரிய அளவில் பயன்படும். ரெண்டாவது, இந்தியா ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப் ஆவதற்கான ஒரு அடித்தளமாகவும் இது அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.